வணக்கம் அன்புள்ள Kadagam ராசிக்காரர்களே, இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டின் மே முதல் ஆகஸ்ட் வரை நான்கு மாதங்களுக்கான ராசிபலன்கள் இப்போது உங்கள் முன் விரிந்திருக்கின்றன. Kadagam ராசிக்காரர்களாகிய நீங்கள் மிகுந்த உணர்வுபூர்வமானவர்களாகவும் குடும்பத்தை நேசிப்பவர்களாகவும் உணர்வுகள் மேலோங்கி செயல்படக்கூடியவர்களாகவும் இருப்பதால் இந்த நான்கு மாதங்களும் உங்கள் வாழ்க்கையில் முக்கியமான பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடும். இந்த நான்கு மாதங்களிலும் நிகழப்போகும் சவால்கள், வாய்ப்புகள், நம்பிக்கைகள், நன்மைகள் மற்றும் ஆன்மீக பரிகாரங்களை நாம இப்போது பார்க்கப் போகிறோம். மே மாதம் நம்பிக்கையை உருவாக்கும் நல்ல தொடக்கம். இந்த மாதம் உங்கள் வாழ்க்கையில் புதிய ஒளிக்கற்றையை ஏற்படுத்தும். கடந்த சில மாதங்களாக இருந்த மனச்சோர்வு, குழப்பம் போன்றவை குறையும். குடும்பத்தில் சந்தோஷமான நிகழ்வுகள், வீட்டு அமைதி, உறவுகளிடம் ஆதரவு போன்றவைகள் கிடைக்கும். வேலைக்குச் செல்லும் நீங்கள் மேலதிக பொறுப்புகளை ஏற்றுக்கொண்டு திறமையுடன் செயல்படுவீர்கள். புதிய பதவி உயர்வு, இடமாற்றம் போன்ற நல்ல தகவல்கள் வரக்கூடும். தொழிலில் வாடிக்கையாளர்கள் மீண்டும் பெருகலாம். சிறிய முதலீடுகள் மூலம் நல்ல வருமானம் ஏற்படும். பணவசதி எதிர்பார்த்தபடி கிடைக்கும். பழைய கடன்களை அடைக்க வாய்ப்பு உருவாகும். குடும்பத்தில் பிள்ளைகள் பக்கம் நல்ல வரும். திருமண பேச்சுகள் சிலருக்கு ஆரம்பமாகலாம். ஆரோக்கியத்தில் அதிக மேம்பாடு தெரியும். உற்சாகம் கூடும். தூக்க நன்கு அமையும். இந்த மாதம் ஆன்மீக வளர்ச்சி அதிகரிக்கும். நீங்கள் தியானம், பூஜை போன்றவற்றில் ஈடுபடுவீர்கள். ஜூன் மாதம் சோதனைகளை சீராக சமாளிக்க வேண்டிய காலம். ஜூன் மாதம் சற்று சவால்களை சுமந்திருக்கும். பணவரவு நிலையானது என்றாலும் செலவுகள் கட்டுப்பாட்டை மீறக்கூடும். வீட்டு செலவுகள், பயணச் செலவுகள், மருத்துவச் செலவுகள் கூடும். சிலருக்கு முக்கிய பொருட்கள் வாங்கும் அவசியம் ஏற்படலாம். வேலை செய்யும் இடத்தில் அழுத்தம் அதிகரிக்கும். வேலை நேரங்களில் தாமதம், பணியில் பிழை போன்றவை ஏற்படக்கூடும். மேலதிகாரிகளுடன் அனுசரித்து நடக்க வேண்டிய நிலை உருவாகும். தொழிலில் போட்டிகள் அதிகரிக்கும். வாடிக்கையாளர்களிடம் நம்பிக்கையை ஏற்படுத்துவது முக்கியம். குடும்பத்தில் சிறு சிறு வாக்குவாதங்கள் ஏற்படலாம். கணவன் மனைவி இடையே புரியாமை, கருத்து வேறுபாடு வரலாம். ஆனால் பொறுமை மற்றும் மென்மையான பேச்சு மூலம் இந்த பிரச்சனைகளை நீக்க முடியும். ஆரோக்கியத்தில் சோர்வு, உடல் வலிகள், தூக்கக்குறைவு போன்றவை வரக்கூடும். சீரான உணவு முறை, யோகா, நடைபயிற்சி அவசியம். ஜூலை மாதம் வெற்றிக்காக வழி திறக்கும் சிறப்பான மாதம். ஜூலை மாதம் நீங்கள் எதிர்பார்த்த பல விஷயங்கள் நிறைவேறும். தொழிலிலும் பணியிலும் நல்ல முன்னேற்றம் காணப்படும். புதிய வாய்ப்புகள் தேடி வரும். பணியில் புது பொறுப்புகள், மேல் நிலைகளின் பாராட்டுகள் கிடைக்கும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த உயர்வு அமையும். தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும்.
வாடிக்கையாளர்கள் நம்பிக்கையோடு திரும்ப வருவர். பழைய பரிவர்த்தனைகள் லாபமாக மாறும். தொழிலில் புதுமை ஏற்படுத்த முயற்சி செய்பவர்கள் வெற்றி பெறுவார்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை நிலவும். வீட்டில் சுப நிகழ்வுகள் நடக்கும். குழந்தைகள் கல்வியில் சிறந்து விளங்குவர். சிலருக்கு புது வீடு, வாகனம் வாங்கும் சந்தோஷம் அமையும். ஆரோக்கியம் மிகச் சிறப்பாக இருக்கும். புதிய ஆற்றல், சுறுசுறுப்பான செயல்கள், மன அமைதி போன்றவைகள் உங்கள் வாழ்க்கையை நல்லதாக்கும். ஆன்மீகத்தில் ஈடுபாடு அதிகரிக்கும். ஆகஸ்ட் மாதம் சோதனைகளுடன் சிந்தனையுடன் செயல்பட வேண்டிய நேரம். ஆகஸ்ட் மாதம் சற்று சோதனைகளை எதிர்கொள்ள வேண்டிய நேரமாக இருக்கலாம். பணியிடத்தில் அழுத்தம் அதிகரிக்கும். உங்கள் உழைப்புக்கு தகுந்த மதிப்பு அளிக்கப்படாமல் இருக்கும். இதனால் மனக்கவலை ஏற்படக்கூடும். தொழிலில் செலவுகள் அதிகரிக்கும். புதிய முதலீடுகள் செய்வதை தவிர்க்க வேண்டிய அவசியம் இருக்கும். பழைய வாடிக்கையாளர்கள் சிலர் மாறக்கூடும். நிதிநிலை சிறிது பதட்டமாக இருக்கலாம். குடும்பத்தில் பழைய பிரச்சனைகள் மீண்டும் எழும். உறவுகளில் மனவருத்தம் ஏற்படலாம். ஆனால் உண்மையான நேசம் மற்றும் பொறுமை இருந்தால் அனைத்தும் சரியாகும். ஆரோக்கியத்தில் சற்று கவனம் தேவை. சளி, தலைவலி, வயிற்று பிரச்சனைகள் ஏற்படலாம். மன அமைதி காக்க பஜனை, நாமசங்கீர்த்தனம் போன்ற ஆன்மீக வழிகளில் ஈடுபடுவது சிறந்தது. பரிகாரங்கள் மற்றும் ஆன்மீக பரிந்துரைகள். திங்கட்கிழமைகளில் அம்மன் ஆலயங்களுக்கு சென்று அர்ச்சனை செய்யலாம். சந்திரனுக்கு அர்ப்பணம் செய்து வெள்ளி பாத்திரத்தில் பால் ஊற்றி சந்திரனை பூஜிக்கலாம். அல்லி மலர் அல்லது வெண்மல்லிகை கொண்டு பிள்ளையாரை வழிபடலாம். மதியம் அல்லது மாலை நேரங்களில் தியானம் செய்வது மன அமைதிக்கு துணை தரும். வாரத்திற்கு ஒரு நாள் விரதம் மேற்கொள்வது உடலுக்கும் மனதுக்கும் நல்லது. அன்புள்ள Kadagam ராசிக்காரர்களே, இந்த நான்கு மாதங்களும் உங்கள் வாழ்க்கையில் உயர்வும் தாழ்வும் கொண்ட பயணமாக அமையும். நம்பிக்கை, உழைப்பு, சிந்தனையுடன் செயல்பட்டால் எந்த சவாலையும் வெற்றியாக மாற்ற முடியும். உங்கள் வாழ்வில் ஒளி பரவும் நாட்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன. இந்த ராசிபலன் உங்களுக்கு உதவியாக இருந்தால் வீடியோவுக்கு விருப்பம் காட்டுங்கள், பகிருங்கள், சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். கீழே கருத்துகள் பகிரவும். நன்றி. வாழ்க வளமுடன். சந்திப்போம்.
வணக்கம் Simmam ராசிக்காரர்களே, உங்கள் வாழ்க்கையில் நீண்ட நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்த மாற்றங்கள் இந்த வருடம் மெல்ல மெல்ல வந்து சேரப்போகின்றன. இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டின் மே முதல் ஆகஸ்ட் மாதம் வரை உங்கள் ராசியில் நடக்கும் கிரக நிலைகளின் தாக்கம் எப்படி இருக்கும், என்னென்ன சவால்கள் வரப்போகின்றன, அதற்கான தீர்வுகள் என்ன, நாம இப்போது விரிவாக பார்ப்போம். மே மாதம் நம்பிக்கையோடு புதிய தொடக்கம். இந்த மாதம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய அத்தியாயத்தை தொடங்கும். உங்கள் முயற்சிகளுக்கு நல்ல துவக்கம் அமையும். கடந்த சில மாதங்களாக இருந்த பதட்டம் குறையும். நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் பலனளிக்கக்கூடியவையாக அமையும். வேலைக்குச் செல்லும் நீங்கள் உங்கள் செயல்திறனால் மேலாளர்களின் பாராட்டை பெறுவீர்கள். சிலருக்கு இடமாற்றம், உயர்வு, புதிய பணி வாய்ப்புகள் கிடைக்கலாம். தொழிலில் சில இடர்பாடுகள் இருந்தாலும் உங்கள் துணிச்சலால் வென்றெடுக்க முடியும். பணவரவு நன்றாக இருக்கும். பழைய கடன்கள் அடைக்கப்படும். வீடு தொடர்பான நன்மைகள் ஏற்படலாம். குடும்பத்தில் சந்தோஷம் நிலவும். சிலருக்கு திருமண பேச்சு நல்ல முடிவுக்கு வரும். ஆரோக்கியம் நல்ல ஆரோக்கியம், உற்சாகம், உடல் நலம் கிடைக்கும். மன அமைதி உங்கள் வழியை அமைப்பதற்கான பக்கவழி. ஆன்மீக ஈடுபாடுகள் மனநிறைவை தரும். ஜூன் மாதம் சோதனைகளை சமாளிக்கும் நேரம். ஜூன் மாதம் சற்று சவால்களுடன் ஆரம்பமாகலாம். பணச்சுமை அதிகரிக்கும். புதிய செலவுகள் மேலாதிக்கம் செலுத்தும். வீட்டு தேவைகள், குழந்தைகளின் கல்வி செலவுகள், மருத்துவம் போன்றவற்றால் கையிருப்பு குறையலாம். வேலைக்கு செல்லும் நபர்கள் அலுவலகத்தில் குழப்பங்களை சந்திக்கலாம். ஆனால் துணிச்சலாக செயல்பட்டால் ஆதரவும் கிடைக்கும். தொழில் செய்பவர்களுக்கு வாடிக்கையாளர்களிடம் நம்பிக்கையை நிலைநாட்ட வேண்டிய சூழ்நிலை உருவாகும். குடும்பத்தில் உறவினர்களிடையே சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். பேசிக்கொண்டு போனால் சமாளிக்க முடியும். கணவன் மனைவி இடையே மனமாறுதல் வரலாம். ஆனால் மென்மையான அணுகுமுறை அமைதியை கொண்டு வரும். ஆரோக்கியத்தில் சோர்வு, மன அழுத்தம், தூக்கக் குறைபாடு, சிறுநீரகம் தொடர்பான சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படலாம். தினசரி நடை, சமநிலை உணவுகள், தூக்கம் ஆகியவற்றில் கவனம் தேவை. ஜூலை மாதம் முன்னேற்றமும் மகிழ்ச்சியும் நிரம்பிய நேரம். ஜூலை மாதம் Simmam ராசிக்காரர்களுக்கு மிகுந்த நன்மைகளை கொண்டு வரும். இது உங்கள் வெற்றி மாதம். உங்களது முயற்சிகளுக்கு பரிசாக வெற்றிகள் கிடைக்கும். பணியிடத்தில் புதிய பொறுப்புகள், முன்னேற்றங்கள், அதிக வருமான வாய்ப்புகள் அமையும். தொழில் செய்பவர்கள் நம்பிக்கை மிக்க வாடிக்கையாளர்களை பெறுவர். பழைய விவகாரங்கள் தீர்வு காணும். புதிய முதலீடுகள் லாபகரமாக அமையும். கூட்டாளிகளுடன் ஒத்துழைப்பு ஏற்படும்.
குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை நிலவும். பிள்ளைகள் சாதனைகள் நடைபெறும். புதிய உறவுகள், திருமண ஏற்பாடுகள், வீட்டு சுப நிகழ்வுகள் இம்மாதத்தில் அமையும். ஆரோக்கியம், புத்துணர்ச்சி, ஆனந்தம், தூக்கம் அனைத்தும் சீராக இருக்கும். ஆன்மீக எண்ணங்கள் உங்கள் மனதை தூய்மையாக்கும். ஆகஸ்ட் மாதம் சிந்தையோடு செயல்பட வேண்டிய சூழ்நிலை. ஆகஸ்ட் மாதம் சற்று சோதனைகளை ஏற்படுத்தும். பணியிடத்தில் போட்டிகள் அதிகரிக்கும். உங்கள் செயல்களில் சிக்கல் ஏற்படக்கூடும். தாமதம், அலட்சியம் போன்றவை மேலதிகாரிகள் முன் தவறாகப்படும் வாய்ப்பு உள்ளது. ஆனால் நிதானமாக செயல்பட்டால் பதட்டங்களை தவிர்க்கலாம். தொழில் செய்பவர்கள் செலவுகள் குறைப்பதில் கவனம் செலுத்த வேண்டும். புதிய கடன்களை தவிர்க்க வேண்டிய நிலை உருவாகலாம். பழைய வாடிக்கையாளர்கள் சிலர் நம்பிக்கையை இழக்கக்கூடும். அதனால் சரியான நிர்வாகம் அவசியம். குடும்பத்தில் பழைய பிரச்சனைகள் மீண்டும் எழும். குடும்ப உறவுகளை பாதுகாக்க பொறுமையோடு பேச்சு வழக்கில் ஈடுபட வேண்டும். சிலருக்கு வீட்டு மாற்றம், இடமாற்றம் போன்ற மாற்றங்கள் ஏற்படலாம். ஆரோக்கியத்தில் சோர்வு, நரம்பு தளர்ச்சி, மன அழுத்தம் போன்றவை வரக்கூடும். சந்திராஷ்டம நாட்களில் ஓய்வு எடுப்பது நல்லது. தினசரி சிறிது நேரம் தியானம் செய்வது நன்மை தரும். பரிகாரங்கள் மற்றும் ஆன்மீக பரிந்துரைகள். ஞாயிற்றுக்கிழமைகளில் சூரிய பகவானை வணங்கி நீராடுவது மிகவும் நன்மை தரும். நவகிரக ஆலயத்தில் சூரியன் சன்னதியில் அர்ச்சனை செய்யலாம். தங்கம் அல்லது சிவப்பு நிற ஆடைகளை பூஜையில் பயன்படுத்தலாம். தினசரி காலை சூரிய நமஸ்காரம் செய்வது சக்தி தரும். தேன் கலந்து சன்னதியில் நிவேதனம் செய்யலாம். அன்புள்ள Simmam ராசிக்காரர்களே, இந்த நான்கு மாதங்களும் உங்கள் வாழ்க்கையின் ஒரு பயணமாக பல உணர்வுகளையும் சோதனைகளையும் வெற்றிகளையும் சுமந்து வருகிறது. ஒவ்வொரு சந்தர்ப்பத்தையும் நேர்த்தியாக நிதானமாக அணுகினால் வாழ்க்கையில் முன்னேற்றமின்றி நிற்கவே முடியாது. இந்த ராசிபலன் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் வீடியோவுக்கு விருப்பம் கொடுக்கவும், நண்பர்களுடன் பகிரவும், உங்கள் கருத்துக்களை கீழே பதிவிடவும். நன்றி. வாழ்க வளமுடன். மீண்டும் சந்திப்போம்.
வணக்கம் அன்புள்ள கன்னி ராசிக்காரர்களே, இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டின் மே முதல் ஆகஸ்ட் வரை நான்கு மாதங்கள் உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்களை கொண்டு வரப்போகின்றன என்பதை விரிவாக பார்ப்போம். சோதனைகள், வெற்றிகள், உறவுகள், தொழில், பணம், உடல்நலம், ஆன்மீக பரிகாரங்கள் அனைத்தையும் இந்த ராசிபலனில் நம்ம உங்களுடன் பகிரப்போகிறோம். மே மாதம் உற்சாகத் தொடக்கம், மன உறுதி அதிகம். மே மாதம் கன்னி ராசிக்காரர்களுக்கு புத்துணர்வுடன் ஆரம்பமாகும். கடந்த மாதங்களில் இருந்த மன அழுத்தம் குறையும். உங்கள் முயற்சிகளில் நம்பிக்கை அதிகரிக்கும். தொழிலிலும் பணியிலும் முன்னேற்றம் காணப்படும். வேலைக்குச் செல்லும் நீங்கள் புதிய பொறுப்புகள், மேலாளர்களின் பாராட்டு போன்றவற்றை எதிர்பார்க்கலாம். நுண்ணறிவும் திட்டமிடும் திறமையும் காரணமாக உங்கள் வேலை சிறப்பாக நிறைவேறும். சிலருக்கு வேலையிலிருந்து இடமாற்றம், புதிய வாய்ப்பு போன்ற நிகழ்வுகள் அமையலாம். தொழில் செய்பவர்களுக்கு வாடிக்கையாளர்களின் நம்பிக்கை கிடைக்கும். புதிய வணிக வாய்ப்புகள் உருவாகும். லாபம் குறைந்த இடங்களில் திட்டமிட்ட முயற்சிகள் வெற்றி தரும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். உறவினர்கள் ஒற்றுமையுடன் இருப்பார்கள். சிலருக்கு திருமண நிகழ்வுகள் நடைபெறும் வாய்ப்பு. குழந்தைகள் கல்வியில் சிறப்பாக பங்களிப்பார்கள். ஆரோக்கியத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் தவிர அதிக பிரச்சனை இல்லை. சோர்வு, உடல் நலக்குறைவு வந்தாலும் விரைவில் தீரும். தியானம், யோகா, பிராணாயாமம் மூலம் ஆரோக்கியம் மேம்படும். ஜூன் மாதம் சோதனை நேரம், நிதானமான செயல்பாடு அவசியம். ஜூன் மாதம் சற்று சவால்களுடன் இருக்கும். வேலைப்பளு அதிகமாக இருக்கும். அலுவலகத்தில் சிலருக்கு மேலதிகாரிகளுடன் கருத்து வேறுபாடுகள் வரலாம். உங்கள் திறமை தெரியாம பிறர் புகழ் பெறும் சூழ்நிலை ஏற்படலாம். தொழிலில் செலவுகள் அதிகரிக்கும். பழைய கடன்களை அடைப்பதில் சிரமம் ஏற்படலாம். வாடிக்கையாளர்களுடன் தொடர்பில் கவனம் தேவை. புதிய முதலீடுகளை இம்மாதத்தில் தவிர்ப்பது நல்லது. குடும்பத்தில் சிலருக்கு மனவருத்தம் ஏற்படக்கூடும். உறவுகள் பக்கம் ஆதரவு குறையலாம். கணவன் மனைவி இடையே சிறு மனமாறுதல் ஏற்படலாம். ஆனால் மென்மையான பேச்சு, பொறுமையால் அனைத்தும் சரியாகும். பணச்சுமை காரணமாக மன அழுத்தம் ஏற்படலாம். உடல்நலம் சிறு பிரச்சனைகள் ஏற்படலாம். தலைவலி, வயிற்றுப்போக்கு, தூக்கக்குறைவு போன்றவை. தினசரி நடை, சீரான உணவு முறை அவசியம். ஜூலை மாதம் வெற்றியின் ஒளியுடன் வாழும் சந்தர்ப்பம். ஜூலை மாதம் கன்னி ராசிக்காரர்களுக்கு புதிய வாழ்வதற்கான பாதையை திறக்கக்கூடிய மாதமாக அமையும்.
வேலைவாய்ப்புகள் பெருகும். உங்கள் முயற்சிகள் பாராட்டப்படும். மேலதிக பொறுப்புகள் வாயிலாக உயர்வு பெறுவீர்கள். தொழிலில் புதிய திட்டங்கள், லாபகரமான ஒப்பந்தங்கள் அமையும். பழைய முயற்சிகள் விளைவு தரும். வாடிக்கையாளர்களிடையே நம்பிக்கை உருவாகும். தொழில் விரிவாக்கம் பற்றிய யோசனைகள் செயல்படும். குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் நடைபெறும். வீட்டு வசதிகள் மேம்படும். குழந்தைகள் பொறுப்பும் வளர்ச்சியும் காணப்படும். சிலருக்கு புது வீடு அல்லது வாகனம் வாங்கும் சந்தோஷம். ஆரோக்கியம் மேம்பாடு அதிகம். மனநிறைவு, உற்சாகம், புத்துணர்ச்சி. ஆன்மீகத்தில் ஈடுபடுவீர்கள். வாகை மலர் கொண்டு துர்க்கைக்கு அர்ச்சனை செய்தால் நன்மை ஏற்படும். ஆகஸ்ட் மாதம் சற்று பதட்டம், ஆனாலும் சமாளிக்கலாம். ஆகஸ்ட் மாதம் சற்று பதட்டத்துடன் ஆரம்பமாகலாம். வேலைப்பளு அதிகம். உங்கள் முயற்சிகள் சில நேரங்களில் எதிர்மறையாக புரியப்படலாம். பணியிடத்தில் குழப்பம் ஏற்படலாம். சிலருக்கு பொறுப்பு மாற்றம், இடமாற்றம் போன்ற சூழ்நிலை ஏற்படலாம். தொழிலில் முதலீடுகளை கட்டுப்படுத்துவது நல்லது. பழைய கடன்கள் மீண்டும் மன அழுத்தம் தரலாம். வாடிக்கையாளர்களிடம் பொறுமையாக நடத்த வேண்டும். முதலீடுகள் திட்டமிடப்பட்டவையாக இருக்க வேண்டும். குடும்பத்தில் மனதளவில் சற்று நிலை தடுமாறும். பழைய பிரச்சனைகள் மீண்டும் பேசப்படும். உறவுகளில் நம்பிக்கை மற்றும் புரிதல் தேவை. ஆனாலும் சிந்தனையோடு செயல்பட்டால் அமைதி ஏற்படும். ஆரோக்கியத்தில் சோர்வு, வாயு, செரிமான பிரச்சனைகள் வரலாம். சித்த வைத்தியம் அல்லது இயற்கை முறைகள் முயற்சிக்கலாம். சந்திராஷ்டம நாட்களில் ஓய்வெடுத்து தியானம் செய்தால் நன்மை ஏற்படும். பரிகாரம் மற்றும் பரிந்துரைகள். புதன்கிழமைகளில் விநாயகருக்கு பூஜை செய்யவும். பச்சை நிற ஆடை அணிந்து பூஜை செய்தல் நன்மை தரும். துளசி அருகே தீபம் ஏற்றி விஷ்ணு சஹஸ்ரநாமம் படிக்கலாம். தினமும் காலை நேரத்தில் பசுமை பார்வை பார்த்தால் மன அமைதி ஏற்படும். தாயார் ஆலயத்தில் அர்ச்சனை செய்வது மன நிம்மதிக்கு துணை. அன்புள்ள கன்னி ராசிக்காரர்களே, இந்த நான்கு மாதங்களும் உங்கள் வாழ்க்கையில் முக்கியமான மாற்றங்களை கொண்டு வரக்கூடியவை. ஒவ்வொரு சவாலையும் உங்கள் சிந்தனை, பொறுமை, திட்டமிடல் மூலமாக வெற்றியாக மாற்ற முடியும். நம்பிக்கை மற்றும் பக்தி இருந்தால் நமக்கு தேவையான ஒவ்வொரு நன்மையும் கிடைக்கும். இந்த ராசிபலன் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் வீடியோவுக்கு விருப்பம் லைக் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் அனுபவங்களை கமெண்ட்ல பகிருங்க. நன்றி. வாழ்க வளமுடன். மீண்டும் சந்திப்போம்.